ஏன் சந்தோஷமா இல்லை? ஒருத்தர் கூட எதோ சொன்னாங்க. ஆனால் அடிப்படை நான் அப்படியே கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே போனால் அடிப்படை என்ன காரணம்?
உறவுன்னா எதிர்பார்ப்பு வந்துருதுன்னு சொல்றாங்க.
ம்
நம்ம ஒருத்தர்கிட்ட உறவோட இருந்தோம் அப்படின்னா, நம்மகிட்ட ஒரு அவங்க மேல நமக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு வந்துரும். இவங்க நமக்கு செய்வாங்க, பார்த்துக்குவாங்க அப்படின்னு. இதே நம்ம அவங்களோட நட்போட இருந்தோம் அப்படின்னா, அந்த எதிர்பார்ப்பு இருக்காது.
சரி, ஏன் அது இல்லை?
அன்பு இல்லாத.
ஏன் அந்த எதிர்பார்ப்பு வருது? ஏன் எதிர்பார்ப்பற்ற நிலையில வாழ முடியல? வாழ்க்கையே எதிர்பார்ப்பு தானே, ஆசையே எதிர்பார்ப்பு தானே. ஆசை இல்லாமல் வாழ முடியுமா? ஆனால் ஆசை தானே நமக்கு துன்பத்துக்கு காரணமாக இருக்குது. அப்போ ஆசையை ஒழிச்சிட முடியுமா? அப்போ யாரும் எந்த ஆசையும் விளக்க முடியாது. எல்லாருக்குமே ஆசை, இறைவனை தவிர எல்லாருக்குமே, மகான்களுக்கும் அந்த ஆசை. கல்யாணத்துக்கு முன்ன பிரம்மச்சாரி பிரம்மச்சாரியாக வாழ்ந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னா இந்த பிரச்சனைலாம் வராது. நாங்களும் பிரம்மச்சாரியாக இருந்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். பிரம்மம் சரிந்து சரிந்து போச்சு. உங்களுக்குள்ள இருக்கிற பிரம்மம் சரிந்து. அப்போ காமத்தை அழிச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். எது கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கிறோம்? எதுக்கு பண்ணிக்கிறோம்? எதுக்குன்னு தெரியாது.
காமத்துக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறோம். காமத்துக்காக தான் கல்யாணம்.
அதான் உண்மை, அதுதான் உண்மை. அது மறைக்கிறதுக்கு ஒன்றும் அன்பு அதெல்லாம் சும்மா வார்த்தையால் தான் சொல்கிறது. அடிப்படை காம ஆசை தான். ஏன்னா இது நேச்சர், அது வந்து தப்புன்னு சொல்லலை. உலகத்தில் எல்லா ஒரு நொடி வாழ்ந்து பிறந்து வாழ்ந்து இனவிருத்தி பெண்ணு மடிந்து போகிற ஒரு கிருமி இனத்திற்கும் காமம்தான் அடிப்படை. ஒரு நொடி கீழே இன்னும் கருவி கண்டுபிடிக்கலையாம், அதை விட சீக்கிரம் வாழ்ந்து மடிகிற இதெல்லாம் இருக்கான். இப்போ காமத்தை அழிச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கினா அந்த குடும்பம் கணவன் மனைவி அந்த மாதிரி ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கை யாருக்குமே அமையாது. இதை நான் சொல்ல எல்லா இதுலேயும் சொல்லப்படுது. எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன கா சிவசூத்திரம் அதில் சொல்லப்படுது, எல்லாருமே சொல்லப்படுது. ஆனால் நம்ம என்ன இருக்கோம், காமம் அவசியமற்றது, காமம் அவசியமற்றது. அதனால தான் தாம் பத்தியமாக இருக்கணும். இப்போ காமத்தை அழிச்சிட்டு கல்யாணம் பண்ணினா இப்போ எல்லா பிரச்சனையும் மறைஞ்சு இருந்து தாக்குறது எது? காமம்தான். அதனால் கல்யாணத்துக்கு முன்னே என்ன செய்யணும்? காமத்தை கொன்னுணும், அழிச்சிடணும். அழிச்சிட்டு கல்யாணம் பண்ணால் அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? காமம் காதலாக மாறிடும். நம்ம நம்ம நினைக்கிற காதல் காமம் மறைஞ்சிருக்குது. காமத்தை அழிச்சிட்டு காமம் என்ன ஆகிடும்? சைவம் ஆகிடும். சரியா? அதனால் நீங்கள் நினைக்கலாம், இப்போ காமம்னா காமத்தை வந்து ஈடுபடக்கூடாது, அப்படி இல்லை. அதில் முறை இது. பல கோடி அணுக்களை நாம் ஆணாகட்டும் பெண்ணாட்டும் பல கோடி அணுக்களை நாம் கால்வாயில் கழுவி தள்ளுற கொடுமையை விட வேற என்ன உயிரை கொல்றக்கூடிய பாவம் இருக்கும்? பல உயிர்களை கொன்று நாம் அடைகிற சந்தோஷம் சந்தோஷம் தேவையா? இதுதான் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் எது காரணம்? சாந்தமாவாத கா காமத்தில் மறைந்திருந்து ஒவ்வொருத்தையும் தாக்கக்கூடிய காமத்தினால்தான் எல்லா விளைவுகளும் ஏற்படும்.
இது வரலாறு உட்பட சொல்கிறாங்க, எப்படி காமத்தை கொன்று கல்யாணம் பண்ணிக்கிறது. அதனால் அந்த மெத்தாலஜி சொல்கிறாங்க. அது அந்த காலத்துலேருந்து சொல்லப்படுது. இல்லறம்னா இல்லறம்னாலுமே தாம்பத்தியத்தில் தான் அடங்கியிருக்கு. அந்த தாம்பத்தியத்தை பற்றிய முறையில் மேற்கொண்டால் கொஞ்சம் கூட அன்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு காம நிறைவேறுன்னு என்ன ஆகுது? ஆசை போயிட்டா, ஆசை போனால் அன்பு போயிட்டா. அதுக்கு முன்னே பொய்யான அன்பு காட்டுவோம், அதுக்கப்புறம் அன்பு எல்லாம் போயிடும். அதனால் முதல்ல என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இன்னும் கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதனால் கணவனை இழந்த மனைவியோ மனைவியை இழந்த கணவனுக்கோ யாரும் யார் தொலையும் தேவையில்லை. நமக்குள்ளே ஒரு பெண்ணுக்குள்ளே ஒரு ஆண் இருக்குது, ஆணுக்குள்ளே ஒரு பெண்மையும் இருக்குது. அதனால தான் அர்த்தநாரீஸ்வரராக காட்டுறாங்க. இது இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், மனைவி இழந்தவங்களுக்கோ இல்லாதவங்களுக்கோ அவங்களுக்கு ஒரு ரெமெடி சொல்கிறேன். அவங்களுக்கு யாரும் தேவையில்லை. உனக்குள்ளே இருக்கிற பெண்மை தான் உன்னை சந்தோஷப்படுத்துது, பெண்மைக்குள்ளே இருக்கிற ஆண்மை தான் சந்தோஷப்படுத்துது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.